பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு அநேகர் அநேக வார்த்தைகளை நம்முடைய ஆசைக்காக விருப்பத்திற்காக சொல்லுவார்கள். ஆனால் செயலில் எந்த வார்த்தையும் இருக்காது. உன்னுடைய பிள்ளையின் காரியத்தை நான் பொறுப்பெடுத்துக் கொள்வேன் என்று நம்முடைய உறவுகளோ சொந்த பந்தங்களோ சொல்லி இருக்கலாம். ஆனால் அந்த வேளையில் போய் கேட்கும்போது அவர்கள் என்னால் இப்பொழுது முடியாது என்று கைவிரித்து கொள்ளக்கூடிய அளவில் தான் இருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை நான் கைவிடுவது இல்லை என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்கு கொடுக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தின் கடைசி பகுதி இவ்வாறாக சொல்லுகிறது, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவது இல்லை. வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு என்னெல்லாம் சொன்னேனோ அதை நிறைவேற்றும் அளவும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கு வாக்குத்தத்தம் தந்திருக்கலாம், தரிசனம் தந்திருக்கலாம், சொப்பனம் தந்திருக்கலாம், வார்த்தை மூலம் நான் பேசி இருக்கலாம். நான் எவையெல்லாம் உனக்கு சொன்னனோ அவையெல்லாவற்றையும் நான் நிறைவேற்றும் அளவும் உன்னை நான் கைவிட மாட்டேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். வீடு இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தமாய் சொல்லியிருக்கலாம், தீர்க்க தரிசனமாய் சொல்லியிருக்கலாம், நான் உனக்கு வீடு தருவேன், கிருபைகளை தருவேன், தாலந்துகளை தருவேன், அபிஷேகத்தை தருவேன், நான் உன் குடும்பத்தில் அற்புதத்தை நடப்பிப்பேன், உன்னுடைய குடும்பத்தில் அதிசயத்தை காண்பீர்கள் என்று ஆண்டவர் அநேக வாக்குத்தத்தங்களை நம்முடைய சிரசின் மேல் வைத்திருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சொன்ன வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நான் நிறைவேற்றுவேன், அது நிறைவேறும் அளவும் நான் உன்னை கைவிட மாட்டேன். மனுஷன் கைவிடலாம், சொந்த பந்தங்கள் கைவிடலாம், ஆனால் தேவன் கைவிட மாட்டேன் என்று ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை கைவிடப்பட்ட நிலையில் தான் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு மனுஷனை நம்பி, ஒரு பிள்ளையை நம்பி, புருஷனை நம்பி, இவ்வாறு ஒவ்வொருத்தரையும் நம்பிக்கொண்டு செல்வதினால் அநேக வேளைகளில் அது கண்ணியாய் மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது.
ஆண்டவர் சொல்லுகிறார், மனுஷன் உன்னை கைவிடுவான், ஆனால் நான் உன்னை கைவிட மாட்டேன். தாயின் கருவில் இருக்கும் போதே உன்னை தெரிந்து கொண்ட தெய்வம் நான் தான். அந்த தெய்வம்தான் பேசி கொண்டிருக்கிறேன். உன்னை நான் ஊருக்கென்று வம்சத்துக்கென்று தெரிவு செய்து எதற்காக எடுத்து வைத்திருக்கிறேன் என்றால், என்னுடைய திட்டமும் சித்தமும் நிறைவேறத்தக்க விதத்தில் உன்னை கொண்டு நான் பெரிய காரியங்களை செய்வேன். அது இப்பொழுதே நடக்கும். நான் புதிய காரியத்தை உனக்கு அறிவிப்பேன். நீ எட்டாத காரியத்தையும் காண்பாய். உன்னை நான் அதிசயங்களை காண பண்ணுவேன். நீ என்னுடையவள் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தத்தோடு பேசி கொண்டிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவ ஜனத்துக்கும் ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், உங்களுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் தந்திருந்தாரே, ஆனால் சோர்ந்து போகாதிருங்கள். என்னுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறவில்லை, அது பாதியிலே நின்று கிடக்கிறது. நான் கர்த்தரைத்தான் துதிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஆனாலும் எனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாமல் பாதியிலேயே தடைப்பட்டது போல இருக்கிறதே. இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுமா அல்லது நிறைவேறாதா என்று பல கேள்விகளோடு அநேகர் நாட்களை கடத்தி கொண்டு போயிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிடுவது இல்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன் வாக்குத்தத்தங்களுக்கு தடையாய் நிற்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் அகற்றி உன் வாழ்வில் ஒரு ஒளியேற்றி உனக்குண்டான எல்லா தேவைகளையும் நான் சந்தித்து தருவேன் என்று ஆண்டவர் காலை பொழுதில் பேசி கொண்டிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தேவ பிள்ளையே, நீ விசுவாசத்தோடு இந்த வார்த்தை எனக்குத்தான், ஆண்டவர் என்னோடு தான் பேசி கொண்டிருக்கிறார், என்னுடைய காரியங்களை நிறைவேற்றத்தான் பேசி கொண்டிருக்கிறார் என்று எத்தனை பேர் இதை வாஞ்சியோடு பிடித்து கொள்ளுகிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் அந்த அபிஷேகத்தை ஊற்றி தரப்போகிறார். உங்களுக்கு உண்டான எல்லா தேவைகளையும் ஏற்ற காலத்தில் அது சந்திக்கப்படும். ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கிருங்கள் என்று சொன்னது போல ஏற்ற காலத்தில் தேவன் உங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்தித்து உங்களை மேன்மைப்படுத்தி உங்களை ஸ்திரப்படுத்துவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவது இல்லை என்று நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை தந்து எங்களோடு கூட பேசின நல்ல தகப்பன் எங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருப்பதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சொன்ன காரியங்கள் நிறைவேறட்டும் ஆண்டவரே. அதற்கு தடையாய் இருக்கக்கூடிய அந்தகார இருளின் சக்திகள், பிசாசின் கிரியைகள் அகற்றப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவ ஜனத்தையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த ஜனத்துக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்களை எல்லாம் தேவன் நிறைவேற்றி கொடுங்கப்பா. யாரும் முறுமுறுக்க வேண்டாம் ஆண்டவரே. அப்பா, அந்த காரியத்தினால ஆண்டவரே உம்மை குறை சொல்லவோ குற்றப்படுத்தவோ முறுமுறுக்கவோ ஆண்டவரே நாங்கள் எங்கள் வாயிலிருந்து எதுவும் பேசி விடாதபடிக்கு தேவன் எங்களை பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். மாம்சத்தில் இருக்கிற நாங்கள் எதை ஆகிலும் பேசிவிடுவோம் ஆண்டவரே. ஆனாலும் உம்முடைய தேவ பயம் எங்களுக்குள் ஆடி இருக்குமே ஆனால் ஐயோ பேசக்கூடாது என்ற அந்த உணர்வு எங்களுக்குள் ஆடி கடந்து வருமே ஆண்டவரே. அந்த உணர்வுள்ள இருதயத்தை எங்களுக்கு தேவன் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களை தந்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறீரே, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் பெருக நாங்கள் சிறுகணும் ஆண்டவரே. உம்மை அல்லாமல் எங்களால் எதுவுமே செய்ய முடியாதப்பா. நீங்கள் எங்கள் கூட இருந்து எங்கள் கரத்தை பிடித்து நடப்பீர்களே ஆனால் நாங்கள் ஆண்டவரே அந்த பரம கானானை நோக்கி ஓடக்கூடியவர்களாய் ஆண்டவரே நாங்கள் உம்மை பின்தொடர்ந்து வரக்கூடிய அந்த நல்ல பாக்கியத்தை எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, வர நாட்களில் ஸ்கூல்களெல்லாம் ஓப்பனாக போகிறது ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு தேவையான எல்லா தேவைகளையும் தேவன் சந்தித்து தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு நன்மைக்கும் குறைபடாதபடிக்கு தேவன் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.